ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி அக்டோபர் ஃபோர் சனிக்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகே, பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் என்ன? மேஷம் டென் ஆஃப் ஷோர்ட்ஸ், ரிஷபம் பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மிதுனம் நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ், கடகம் எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ், சிம்மம் குயின் ஆஃப் வான்ஸ், கன்னி டெம்பரன்ஸ், துலாம் ராசி ஃபுல் கார்டு வந்திருக்கு, விருச்சிகம் ஜஸ்டிஸ், தனுசு ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மகரம் செவன் ஆஃப் ஷோர்ட்ஸ், கும்பம் ஹை பிரிஸ்டஸ், மீனம் த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ். ஓகே, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டென் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் ஆகிற ஒரு நாள், ஒரு சைக்கிள் க்ளோஸ் ஆகிற ஒரு நாள். ஓகேவா? பழைய கஷ்டங்கள், துரோகம், டிசப்பாயின்மெண்ட்ஸ் இது எல்லாமே முடியும். நீங்கள் ரொம்ப நாளாக பெரிய பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கீங்க, மன வலி, மனவேதனை, மன உளைச்சலில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வலிகள் எல்லாமே இன்னையோட தீர்ந்துடும். ஓகேவா? புதிய பிகினிங் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. ஒரு நியூ பிகினிங்க்கான ஒரு பாத் வந்து திறக்க போகுது. ஸோ கவலைப்படாமல் நீங்கள் இப்போ என்ன ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை ட்ரை பண்ணிகிட்ருங்க. ஓகேவா? உங்களோட முயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஓகே, அடுத்த ரிஷபராசிக்கு பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி புதுசாக நீங்கள் வந்து சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க, கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். சில விஷயங்களை புதுசாக ட்ரை பண்ணுவீங்க. ஜாப் வைஸும் புதுசாக ட்ரை பண்ணலாம். Finance வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஷியலாக வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயத்துலையுமே வந்து வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஒரு சின்ன தொடக்கம் தான் நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி என்ன கிடைச்சாலும் அதை ரெஃப்யூஸ் பண்ணாமல் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, எதையாவது கற்றுக்கணும், எதையாவது லேர்ன் பண்ணணும் புதுசாக அப்படிங்கிற ஒரு ஒரு க்யூரியாசிட்டி உங்களுக்குள்ளே இருந்தது, அந்த மாதிரி ஆர்வம் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அது அது மூலயமா உங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, ஒரு மெதுவான முன்னேற்றம் தான் இருக்கும் இன்றைக்கி. பட் உங்களோட உழைப்பு வந்து உங்களோட உழைப்பும் உங்களோட பொறுமையும் தான் இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு ஒவ்வொரு படியாக நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் சக்ஸஸ் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கவனம் முழுக்க வந்து உங்களோட வேலையில் இருக்கும், இல்லை படிச்சிட்ருக்கீங்கன்னா உங்கள் படிப்பில் இருக்கும். ஓகேவா? ஏதாவது ஒரு skill development, improvement, hard work இந்த மாதிரி விஷயங்களில் தான் இன்றைக்கி நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்திட்டுருப்பீங்க. இது மூலயமா உங்களுக்கு ஒரு நல்ல பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்களோ அதுக்கான பலன் இன்று கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்றைக்கி உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா குயின் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களோட டே வந்து ரொம்ப கான் நீங்கள் ரொம்ப கான் இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க. உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி வெளிப்படும். அதே மாதிரி ரொம்ப சாமிங்கான ஒரு பர்சனாலிட்டியாக நீங்கள் இன்றைக்கி இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களோட அட்ராக்ஷன் அண்ட் உங்களோட துணிச்சல் வந்து நிறைய மற்றவங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? டிசிஷன் மேக்கிங்க்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா கன்னிராசி. கன்னிராசிக்கு டெம்பரன்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு பேலன்ஸ் அண்ட் பேஷன்ஸ். ஓகேயா? சமநிலை அண்ட் நிதானம், அந்த மாதிரி அது தேவைப்ப பொறுமை அது தேவைப்படுற ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. சில விஷயங்கள் ஸ்லோவாக மூவ் ஆகும், ஆனால் யூனிவர்ஸ் டைமிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஹார்மோனியாக ஆக்ட் பண்ணினீங்க அப்படின்னா இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அவுட்கம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா ஃபுல் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல நியூ பிகினிங் இருக்குது, நியூ அட்வென்ச்சர் இருக்குது, ஒரு ஃப்ரெஷ் எனர்ஜியை நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, இன்றைக்கி அதே மாதிரி உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து ஒரு ஒரு புதிய பாதையை உங்களுக்கு திறந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும், ரிஸ்க் எடுக்கிறதுக்கான துணிச்சல் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்ப உண்மையாக இருக்கணும், ரொம்ப நேர்மையாக இருக்கணும். அதுதான் உங்களோட டேவனிக்கு நல்லபடியாக கொண்டு போகும். பழைய பழைய விஷயங்களுக்கெல்லாம் வந்து கர்மா வந்து இன்றைக்கி பேலன்ஸ் ஆகும். ஓகேவா? ஜஸ்டிஸ் கார்டு வருதுனாலே கர்மா ஆக்டிவேட் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ பழைய விஷயங்கள் நீங்கள் என்ன நல்லது பண்ணியிருந்தால் நல்ல விஷயங்கள், கெட்டது பண்ணியிருந்தீங்கன்னா கெட்ட விஷயங்கள், அந்த மாதிரி கர்மா பேலன்ஸ் ஆகிற நாள் இன்னைக்கு. ஸோ நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபினான்ஷியலாக வந்து ஒரு கொஞ்சம் ஸ்டபனாக இருப்பீங்க. பணத்தை வந்து அவ்வளோ ஈஸியாக செலவு பண்ண மாட்டீங்க. சேவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் இன்றைக்கி வந்துடும் உங்களுக்கு. ஆனால் அதிகமாக வந்து அப்படியே பணத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது, ரொம்ப ஸ்டபனாக இருக்கிறது வந்து உங்களோட ப்ராக்ரஸை வந்து ஸ்லோ பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓப்பன் மைண்ட் செட்டோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா செவன் ஆஃப் ஷோர்ட்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சின்ன டிசெப்ஷன் இல்லை யாராவது வந்து மறைமுகமாக வந்து உங்களுக்கு பின்னாடி செயல்படுறதை வந்து நீங்கள் இன்றைக்கி கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்றைக்கி வந்து உங்களோட இன்ட்யூஷனை நம்புனீங்க அப்படின்னா சரியான பாதையில் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன விஷயங்களை கூட மறைக்காமல் ரொம்ப ஓப்பனாக இருக்கணும். உங்களுக்கு வேண்டியவங்க கிட்டலாம் எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காதீங்க, அது வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். மறைக்காமல் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா ஹை ப்ரெஸ்டஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி உங்களோட இன்ட்யூஷன் அண்ட் இன்னர் விஸ்டம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களோட இன்னர் விஸ்டமும் உங்களோட இன்ட்யூஷனும் உங்களை சரியான பாதையில் வழி நடத்தும் இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் உங்களுடைய இன்ட்யூஷன் தான், உங்களுடைய இன்ட்யூஷன், உங்களுடைய உள்ளுணர்வு தான் இன்றைக்கி உங்களுக்கான ஒரு கீ. ஓகேவா? உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. உங்களை வந்து உங்களோட இன்ட்யூஷன் தான் இன்றைக்கி கரெக்டாக கைட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து டீம் ஒர்க் அண்ட் கொலாபரேஷன் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களோட உதவியோடு நீங்கள் செய்கிற வேலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அண்ட் உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும், அல்லது வந்து ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? மொத்தமாக இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில பேருக்கு வந்து ஒரு Closure அண்ட் நியூ பிகினிங் இருக்குது. சில பேருக்கு hard work and recognition கிடைக்குது. சில பேருக்கு இன்ட்யூஷனால் வந்து ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் பேஷன்ஸ் அண்ட் பேலன்ஸ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி டே வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதுதான் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள். ஓகேவா? இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பயன்பெற மாதிரி இந்த ரீடிங்கை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.